சங்கீதம் 9:9. சிறுமைப்பட்டவனுக்கு கர்த்தர் அடைக்கலமானவர், நெருக்கப்படுகிற காலங்களில் அவரே தஞ்சமானவர். அன்புள்ள பரலோக தகப்பனே, இந்த அதிகாலை வேளையிலே உம்முடைய சமூகத்திலே மன்றாடுகிறோம். ஐயா, சிறுமைப்பட்டிருக்கிற உம்முடைய ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நீர் தாமே அடைக்கலமாக இருக்கிறபடியால் நன்றி ஆண்டவரே. வெட்கப்பட்டு அவமானப்படுத்தப்பட்டு சிறுமைப்படுத்தப்பட்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் பாதுகாத்து உயர்த்துகிற தேவன் நீர் ஆண்டவரே. நெருக்கப்படுகிற காலங்களிலே ஐயா நீரே தஞ்சமாய் இருக்கிறபடியால் நன்றி அப்பா. உம்முடைய பாதுகாப்பின் கரத்துக்குள்ளே உம்மை நோக்கி அபயமிடுகிற கூப்பிடுகிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அவர்களை தூக்கி எடுத்து தலைகளை நிமிர செய்யும்படி நாங்கள் மன்றாடுகிறோம். இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம். ஜெபங்களும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.